ஆதிபாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாரதி மாட்டுக்கு யோசிச்சிட்டே இருக்காங்க. அதிகாரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க, இனிமேட்டு எங்களுக்கெல்லாம் ஃபோன் அடிச்செல்லாம் விளாண்டுக்கிட்டுலாம் இருக்காதிங்க, பிடிச்சா வந்து சேர்ந்து வாழுங்க, பிடிக்கலனா விட்டு பிரிஞ்சிருங்க, விவாகரத்து பண்ணிடுங்க, அதை விட்டுட்டு எங்களெல்லாம் வச்சு காமெடி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆதி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, இதில் என்னால் எந்த விதமான விளக்கத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொன்னோன்னே பாட்டிலேருந்து எல்லாரும் எங்கே இங்கே விஷயம்லாம் வந்து தலைகீழாக நடக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாரும் இல்லாதப்ப தனியாக வந்து பாரதி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பெட்டில். என்னதுடா அது, புதிய வந்து சோதனை வந்திருக்கே, யார் சொல்லி வந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப தன்னந்தனியாக அவர் மட்டும் வராப்புல தான் தான் கணவன் சொல்லிட்டு இருந்தாங்களே பாரதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பாரதி, இன்னமும் என் மேலே கோவமாக இருக்கியா? நான் ஒரு காலத்தில் வந்து தப்பு பண்ணியிருக்கலாம், அதுக்குன்னு என்னை விட்டு நீ பிரியலாமா? இது நியாயமாக இருக்கான்னு சொல்லி உண்மையிலேயே பொண்டாட்டிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடுப்பாயிட்டாங்க நம்ம பாரதி. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் ட்ராமாக்கு அளவில்லையா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி கன்னத்திலேயே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பரவாயில்ல பாரதி, இத்தனை நாளாக நான் உன்னை பிரிஞ்சிருந்தேன்ல, அதுக்கேற்ற சரியான அடி தான் நீ கொடுத்துருக்க, எனக்கு கவலையே இல்லை, ஏன் நிறுத்திட்ட, திருப்பி அடிங்கிற மாதிரி சொன்னோன்னே நாங்கள் நடித்தா ஓகே, இப்போ இந்த ரூமில் நம்ம ரெண்டு பேர் தானடா இருக்கோம், என்னடா இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்க, என்னோட புருஷன் யார் தெரியுமா? தெரியும் பாரதி, அதனால தானே நான் இங்கே வந்திருக்கேன்னு நக்கலாக வந்து பேசுகிறாரு வந்திருக்கிறவரு. என்னடா சொல்கிற, அது நான் தானே, என் மேலே உனக்கு கோபம் இருக்கலாம், அதுக்குன்னு நான் உன்னை எக்காரணம் கொண்டும் விட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக உன்னையும் நம்ம குழந்தையும் இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போகாமல் விடவே மாட்டேங்கிற மாதிரி ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாகிறாங்க. இவன் சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருக்கானே கடவுளே, இது என்னப்பா புது பிரச்சனைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பாரதி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் எக்காலத்துலேயும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்கிறப்ப ஆதி மட்டும் கேஷுவலாக இங்கே வராங்க. நீ எதுக்கு இந்த ரூமுக்கு வர? மிஸ்டர், இது என்னோட பொண்டாட்டியோட ரூமு. அப்படி இருக்கும்போது நான் கேஷுவலாக வந்து பேசுகிறதுக்கும் அவங்க என்ன அடிக்கிறதுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் யார் இதில் வந்து தலையிடுறதுக்கு? அதுவா ஒன்று தான் அவங்க ஒய்ஃபுன்னு சொல்லவே இல்லையப்பா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவங்க சொல்லட்டும், டேய் மரியாதையாக இங்கேருந்து போடா அப்படின்னு சொல்லும்போது நீ யாரை சொன்ன பாரதி, என்னையா இல்லை இவரையா அப்படின்னு சொல்கிறப்ப எதுவுமே சொல்ல முடியாமல் ஆதி மாட்டுக்கும் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அப்புறமேட்டுக்கு ரெண்டு பேருமே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அச்சச்சோ, ஆதி மாட்டுக்கும் அவரை சொன்னேன்னு நினச்சிக்கிட்டாருன்னா என்னடா சொல்கிறது, இவன் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை முட்டி ஒன்று தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவர் மட்டும் கேஷுவலாக வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. எப்படியாவது மனசை வந்து மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப மீனா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் உண்மையிலேயே வந்து அவங்களோட ஹஸ்பண்டா? ஆமாங்க, நான் தான் ஹஸ்பண்டு. அப்புறம் ஏன் அவள் ஒத்துக்க மாட்டேங்கிறா, நீங்கள் எதுவும் பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் விட்டுட்டு போயிட்டேன்ல, அதனால தான் கோவத்தில் வந்து இருக்காங்க. சமாதானப்படுத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆரம்பத்தில் கோவப்படுவாங்க, அப்புறம் சமாதானப்படுத்திடலாம். என் மேலே தான் தப்பு. தம்பி நீ இப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தா என்ன வகையில் வந்து நியாயமாக இருக்கும்? நீ செஞ்ச தப்புன்னு நீ உணர்றியா அப்படின்னு சொல்லி மீனா வந்து கேட்ட உடனே, அடா பாவி, உண்மையிலேயே நீ தான் என்னோட ஹஸ்பண்டுன்னு நினச்சி திருப்பியும் கல்யாணம் பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லையே, என்ன இந்த அளவுக்கு வந்து நடிக்கிறான் அப்படின்னு பாரதி கோவமாக தான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் ஆல்ரெடி மன்னிப்பு கேட்குறதுக்காக போயிட்டேன், ஏன் காலில் விழுவ கூட தயாராக இருக்கேன். ஆனால் பாரதி தான் எதுக்குமே வந்து ஒத்து வர மாட்டேங்கிறா, நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம பாரதி. பாத்தியா பாரதி, நீ உண்மையெல்லாம் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீ இப்படியே வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கியேன், நம்மளால் கடைசி நேரத்தில் எந்த உண்மையும் நிரூபிக்க முடியாமல் போக போகுது, எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அலமேலு பாட்டிலேருந்து எல்லாரும். விடுங்க, இதுக்கு முன்னாடி 1000 சோதனைகளை கடந்து நான் வந்திருக்கேன். இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. இது புதுசு இல்லைம்மா, அது கடவுள் சோதனை கொடுக்குறாரு, அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் இவன் உன்னோட புருஷன் சொல்லிட்டு வந்திருக்கான், கையில் வேற ஆதாரம் வேற வந்து வச்சுருக்கான். நீ அதிகாரியெல்லாம் கூப்பிட்ட, ஆனால் அதிகாரி ஒன்றை தான் சத்தம் போட்டு போனாங்க. இதை கொஞ்சம் அலட்சியமாக வந்து நினைக்காத, அப்புறம் அவளை தான் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஆதியும் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமிழ் வந்து கடுப்பாயிட்டாங்க. அம்மா என்னம்மா இங்கே நடக்குது? நான் வேணா எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டா ஆதி தான் நம்மளோட அப்பான்னு? வேணாம்மா, சொல்லக்கூடாது. நீயும் சொல்லக்கூடாதுங்கிற, அவரை போய் அப்பான்னு கூப்பிட சொல்லுவியா? தமிழ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சத்தம் போடுறாங்க. என்னம்மா அவங்க மேலே இருக்கிற கோவத்தை என் மேலே காட்டுறியா? எனக்கு கவலை இல்லை, நீயும் உண்மை சொல்ல மாட்டேங்கிற, என்னையும் உண்மை சொல்ல மாட்டேன் விட மாட்டேங்கிறனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று முடிவுக்கு வரப்போகுதுன்னு தாம்மா நான் நினைக்கிறேன். ஒன்று நீ அப்பா கிட்டே ஏதாவது ஒன்று பேசி புரிய வைக்கணும், இல்லாட்டி ரொம்ப சிரமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் யோசிச்சுட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன நீங்கள் மட்டும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கீங்க, தமிழ் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் தமிழ்கிட்ட வந்து பேசலாம்ல அப்படின்னு சொல்லும்போது பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மீனா வராங்க. என்ன பாரதி நீ செய்கிறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, சத்தியமாக அவன் என்னோட புருஷனே இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது பாரதி உண்மையாக தான் சொல்கிறியா கோவத்தில் வந்து சொல்கிறியா? சரிங்க நான் ஏதோ கோவத்தில் சொல்கிறேனே வச்சுக்கிட்டோம், ஆனால் தமிழை பார்த்தீங்களா, அப்பாவை ரொம்ப வருஷம் கழித்து பார்த்தா என்ன செய்வாங்க, ஓடி போய் கட்டி பிடிப்பாங்களே. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தமிழ் எனக்கு என்னன்னு இருக்கும்போதே உங்களுக்கெல்லாம் தெரிய வேணாமா என்னோட கவலை என்னன்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒன்றை கேட்டால் நீ இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி தான் உன் பசங்களும் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க கண்டுக்காத மாதிரி. உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அவங்க ஏகப்பட்ட ஆதாரம்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டியிருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வர ஏங்க அதுக்கெல்லாம் என்னால் எப்படிங்க வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மித்ரா மாட்டுக்கும் மாடியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சுதாகர் இது எல்லாத்துக்கும் காரணம் மித்ரா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மித்ரா இருக்காங்களே அவங்க இது எல்லாத்துக்கும் காரணம் சுதாகர் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் சொல்லியும் இந்த புது மாப்பிள்ளை வந்து வரவே இல்லை, பாரதி கணவர்னு சொல்லிட்டு இருக்காங்களே அவங்க வரலைங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. மித்ரா வந்து அப்பாடா அண்ணன் என் வாழ்க்கையில் வந்து விளக்கேற்று வைக்க தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் வந்த காரியம் கரெக்டாக வந்து நிறைவேறணும், நீ தான் அதுக்கு கடவுளே ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அவர் மாட்டுக்கும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாரதியும் நானும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாட்டி மாட்டுக்கும் யதார்த்தமாக அவங்க கிட்ட கேட்குறாங்க, தம்பி நீ வேணா யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீ சொல்கிற ஒருத்தரை எங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்போனா நாங்கள் என்ன இழிச்சவயங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் என்ன வேணான்னு சொல்லிக்கங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லை, ஆனால் நான் இந்த விஷயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன லட்சுமி கொஞ்சம் நேரம் விட்டால் நமக்கு எந்த உண்மையும் தெரியலனா இவன் நம்மளே ஏமாத்திடுவான் போல இருக்கே, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் வந்து பேசி சமாளிக்க முடியல. அத்தை அவன் ரெண்டுல ஒன்றா தான் தெரிஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான், ஆனால் என்ன ஏதுன்னு சத்தியமாக புரியலை, எங்கேயோ இது போக போகுது அது மட்டும் நல்லா தெரியுதுன்னு யோசிக்கிறாங்க. நம்ம லட்சுமி அம்மாவும் ஆதி இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க தூரத்துலேருந்து. என்னடா அது நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல குழப்பம் வந்து நடக்குது. ஒரு பக்கம் பாரதி எவ்வளோ போராடுறாங்க, ஆனால் அது எல்லாம் பொய்யுங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கத்தில் எது உண்மை எது பொய்ன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்னு ஆதி வந்து யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் சொல்லி இவர் முதல்ல வந்திருக்காருன்னு. ஃபஸ்ட்டு அந்த ட்விஸ்ட் வந்து தெரிஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.